வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சென்னையில் பலகடப்பு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. நான் இது வரைக்கும் போய் பார்க்கல. நம்முடைய சப்ஸ்கிரைபர் தான் வந்து அவங்களாவே வந்து உதிரி ஆட்களை வச்சு ஒவ்வொரு வேலையுமா கேட்டு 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 இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரிங் ஒர்க் வேலை வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ரூஃப் காங்கிரீட் போடுவதற்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பலகை அடைச்சி கம்பி கட்டி முடிஞ்சு திங்கள் செவ்வாயில் காங்கிரீட் போடுற மாதிரி இருக்கும். உண்மையிலே வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ் வந்து நம்மகிட்ட ஐடியா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கீழேருந்து அஸ்திவாரத்துலேருந்து இது வரைக்கும் நம்ம வந்து ஆலோசனை கொடுத்துக்கிட்டே இருந்தோம். காங்கிரீட் போடுவதற்கு என்னை கூப்பிட்ருக்காங்க. முடிந்தால் செல்வேன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஏன்னா இப்போ நமக்கு ராமநாதபுரத்துலேயும் காங்கிரீட் போட வேண்டிய வேலைகள் இருக்கிறது. எல்லாம் ஒரே டைமாக இருக்கிறதுனால அங்கிட்டு போக முடியாத சூழ்நிலையாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஒரு நாள் சென்னைக்கு போயிட்டு வரணும், போய் விசிட் பண்ணுவோம். ஓகே, இது வரைக்கும் வேலைகளை கொண்டு வந்துட்டாங்க. சைடு வந்து பார்த்திங்கன்னா சுவரில் வந்து பீம் கொடுத்துருக்குறாங்க. முக்கால், அதாவது ஒரு அடி பீமு, அரை அடி வந்து கீழே இறங்கி மேலே வந்து அரை அடி வந்து ரூஃபோட மூடுற மாதிரி மொத்தத்தில் ஒரு அடி பீமு ரூஃபு காங்கிரீட் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. மேலே வந்து காங்கிரீட் போடும்போது அந்த பீம் வந்து வெளியே தெரியாது, கீழேயும் வெளியே தெரியாது, கீழே சுவர்லேயே மறைஞ்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் சொல்ல விரும்பினால் மெசேஜ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you, thanks for வாட்சிங்.